வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் குட்டீஸ், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைய வகுப்பு ஏன் ஏன் அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம ஒரு பாடல் தான் பார்க்க போகிறோம். இந்த பாடல் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் தான், நாட்டுப்புற பாடல். நான் பாடுறேன், என் கூடவே சேர்ந்து நீங்களும் பாடுங்க, சரிங்களா? பாடல்னா மகிழ்ச்சி தானே? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? சரி வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். நானும் பாடுறேன், நீங்களும் பாடுங்க. கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகலை, அடுப்பு எரியல நான் வேகலை. கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகலை, அடுப்பு எரியல நான் வேகலை. அடுப்பே அடுப்பே ஏன் எரியலை, மழை பெஞ்சுது நான் எரியலை. அடுப்பே அடுப்பே ஏன் எரியலை, மழை பெஞ்சுது நான் எரியலை. மழையே மழையே ஏன் பேஞ்ச, புல்லு வளர நான் பேஞ்சேன். மழையே மழையே ஏன் பேஞ்ச, புல்லு வளர நான் பேஞ்சேன். புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்தேன். புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்தேன். மாடே மாடே ஏன் தின்ன, பாலு சொரக்க நான் தின்னேன். மாடே மாடே ஏன் தின்ன, பாலு சொரக்க நான் தின்னேன். பாலே பாலே ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்தேன். பாலே பாலே ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்தேன். குழந்தையே குழந்தையே ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன். குழந்தையே குழந்தையே ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன். எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, என் புத்துக்குள்ள கையை விட்டா, என் புத்துக்குள்ள கையை விட்டா நான் சும்மா இருப்பேன்னா? எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, என் புத்துக்குள்ள கையை விட்டா நான் சும்மா இருப்பேன்னா? நாட்டுப்புறல் பாடல். இந்த பாடல் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? நம்ம மீண்டும் ஒரு வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பாடல் நீங்கள் நல்லா பாடி பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.